இதை சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இதில் அவ்வளோ சத்து இருக்குது. நீங்கள் பத்து நாள் மட்டும் குடிங்க, அதுக்கப்புறம் இதை விடவே மாட்டீங்க. இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் குடிக்கலாமா வேணாமா நீங்களே யோசிச்சு குடிங்க. ஆனால் இப்பயும் சொல்கிறேன், இதை குடிச்சா நீங்கள் விடவே மாட்டீங்க. சரி வாங்க எப்படி பண்ணலாம், இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ரத்த சோகை பிரச்சனையை சரி பண்ணும். உங்கள் கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. ஒல்லியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை குடிங்க, குண்டாக மாறுவீங்க. சின்ன பசங்களும் குடிக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா, கண்டிப்பாக இதை குடிங்க. ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். உங்கள் மன அழுத்தத்தை கம்மி பண்ணும். முக்கியமான விஷயம் இதுதான். நைட்டு தூக்கம் வராதவங்க இதை குடிச்சிங்கன்னா நிம்மதியான தூக்கம் வரும். உங்கள் ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கும், உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகளை வெளியேற்றும். செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், நரம்பு தளர்ச்சி இது எல்லாத்தையுமே சரி பண்ணும். செவ்வாழைப்பழம் ரெண்டு எடுத்துக்கங்க. அதில் இருக்கிற தோலை உரித்து மிக்சி ஜாரில் போட்டுக்கங்க. பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு எடுத்துக்கங்க. உலர்ந்த கருப்பு திராட்சை ஒரு பத்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேனை ஊற்றிக்கங்க. ஒரு கிளாஸ் பாலை ஊற்றி மிக்சியில் போட்டு நல்லா அரைங்க. அதுக்கப்புறம் அதை குடிச்சிட்டு வாங்க. தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் கேப்பில் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிங்க. உங்களுக்கே நல்ல ரிசல்ட் தெரியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.